அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தர்கா ஜியாரத் சம்பந்தமாக நம்ம ஒரு வீடியோவை ஒரு இரண்டு தினங்களுக்கு முன்னாடி வெளியிட்டிருந்தோம். அதில் வந்து தர்கா வேறு கபர்ஸ்தான் வேறு அப்படிங்கிறத வேறுபடுத்தி நம்ம அங்கே போய் நின்று என்ன நினைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறத தெல்ல தெளிவாக மக்களுக்கு உணரும் வண்ணம் நம்ம விளக்கியிருந்தோம். அது அதிகமான பார்வையாளர்களை அல்ஹம்துலில்லாஹ் சென்றடைந்தது. அதே சமயத்தில் அதிகமான கமாண்டுகளும் கேள்விகளும் வந்து வந்தது. அதில் வந்து முக்கியமான கேள்விகள் அவங்க புரியாமல் விளங்காமல் கேட்குறாங்க. அந்த சில கேள்விகளை மாத்திரமே நம்ம எடுத்துக்கிடுவோம். அதில் என்ன கேள்வி கமாண்டில் முக்கியமாக கேட்கப்பட்டுச்சு அப்படின்னா, அதில் முதல் முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, நபிசல்லா அலிஸ்லாம் இருக்கிறாங்கல்ல, அந்த நபிசல்லா அலிஸ்லாமத்தை வந்து என்ன செய்கிறாங்கன்னா, மதினாவில் வந்து நபியினுடைய கபர்ஸ்தான் அதுதான் முதல் தர்கா, உலகில் முஸ்லிம்களுக்கு அதே வழிகாட்டி. அதாவது மதினா ஜியாரத்து போகிறோம்ல, மதினாவில் மதினாவில் நபிசல்லா அலிஸ்லாம் அடங்கப்பட்ட இடம் இருக்குது. அங்கே வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, தர்கா மாதிரி உள்ள இருக்குது, தர்கா போன்ற வடிவில் உள்ள கட்டப்பட்டிருக்கு. இதுதான் முதல் தர்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சகோதரர் அனுப்பியிருக்கிறாரு. இது வந்து தவறான ஒரு நிலைப்பாடு. அதுதான் முதல் தர்காவா? நபிசல்லா அலிசல்லம் மரணத்திற்கு பிறகு நடந்தது பூராமே நபிகள் நாயகம் சொன்னதா செஞ்சதா அங்கீகரிச்சதா? நபிகள் நாயகம் உயிரோடு இருந்ததுதான் சுன்னத்து. மரணத்திற்கு பிறகு நடந்தது பூராமே வந்து அது பிதஅத்து, அது மையத்து, அது சுன்னத்து கிடையாது, அது சொர்க்கத்துக்கு இழுத்துட்டு போகாது. அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிறணும். அது ஒரு ஆட்சியாளர் காலத்துல கட்டப்பட்டது. பின்னாடி வந்த அந்த சவுத் மன்னரை தொடர்பு கொண்டு சில விஷயங்கள்லாம் நடந்துச்சுல, தர்கா பூராமே இடிச்சு கட்டினாங்க, இடிச்சு இடிச்சு தள்ளினாங்கல்ல. அப்ப சஹாபாக்களுக்கு எல்லாமே வந்து தர்காவெல்லாம் அங்கே வந்து கிடையாது. சஹாபாக்களுக்கு வந்து அங்க என்ன இருக்குது அப்படின்னா கபர்ஸ்தான் தான் இருக்குது, அங்க பூசப்படவில்லை. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செஞ்சிருக்கிறாங்கல்ல, சஜதுல் குபுர், கபர்களில் பூசப்படுவதை தடுத்தார்கள், அங்க வழிபாட்டு நடத்தப்படுவதை தடுத்தார்கள். அங்க பூசுறது, சிமெண்டை வச்சு பூசுறது, செங்கலை வச்சு பூசுறது, மண் இதெல்லாம் வச்சு பூசுறதெல்லாம் இங்க கிடையாது. அப்ப அது வந்து நபிகள் நாயகத்துக்கு பின்னாடி வந்தவர்கள், இந்த துருக்கி கையில ஆட்சி இருந்துச்சுல, துருக்கி தொப்பி நம்ம தெல்லி துருக்கர் செய்த வழக்கமடி தெற்கை வணங்கும் துருக்கரடின்னு சொல்லிட்டு பாரதியார்லாம் பாடல் எழுதினார்ல. ஆனா நம்ம தெற்கை வணங்குறதும் கிடையாது, நம்ம துருக்கரும் கிடையாது. துருக்கி சுருக்கி தான் துலுக்கன்னு வந்துச்சு. நம்ம துலுக்கன்னு கிடையாது, நம்ம துருக்கியர் கிடையாது, நம்ம தமிழர்கள், இந்தியாவில் உள்ளவர்கள். அப்ப அப்படி இருக்கும்போது அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, துருக்கியர்கள் வந்த வழக்கம் தான் அது. அந்த தொக்கியே தொப்பியே வந்து துருக்கி தொப்பி தான் இருக்கும். இந்தியாவுடைய இரண்டாவது ஜனாதிபதியே வந்து தொப்பி இப்படி நேர போட்டிருப்பார், கப்பல் ஓட்டிய தமிழன் மாதிரி இந்த நேரு தொப்பி இருக்கும், கப்பல் ஓட்டுற மாதிரி. அப்ப துருக்கியர்கள் வந்து தான் பூசி வச்சாங்க. நபிகள் நாயகத்தினுடைய அந்த அடக்கஸ்தலம் சும்மா தான் இருந்துச்சு, திறந்த வெளியில தான் இருந்துச்சு மதீனாவுல. நபிகள் நாயகம் காலத்துக்கு பிறகு நடந்தது நபிகள் நாயகம் சொன்னதில்லை. ஏன்னா குல்லு பிதாத்தின் லலாலா குல்லு லலாலத்தின் பின்னார். நபிகள் நாயகம் என்ன சொல்றாங்க, எல்லாமே பிதத், நான் காட்டித்தராத ஒரு வழி எல்லாமே பிதத்து, புதுமை, அது எல்லாமே பின்னார் நரகத்துல கொண்டு போய் சேர்க்கும். அப்ப நபிகள் நாயகம் காட்டித்தராத ஒன்று, காட்டி தந்த ஒன்று என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி நான் சொன்ன ஆதாரத்தை பூரா விட்டுட்டாங்க.
இவங்க அந்த தர்கா அங்க மதினாவில் இருக்குது, மதினால ஒரு தர்கா இருக்குது, அப்ப சரியா மதினால வந்து பூசி வச்சிருந்தா அது சரியா? அப்ப மக்கா மதினாவை நீங்க பின்பற்றீங்களா? மாநபி வழியை பின்பற்றீங்களா? அப்ப நம்ம மக்கா மதினா வழி கிடையாது, மாநபி வழி. மக்காவில பட்டு கூத்து டான்ஸ் போட்டு ஆடுறாங்க. அங்க உள்ள அரசாங்கம் இப்ப உள்ள மன்னர் என்ன பண்றாருன்னா சினிமா தேட்டரை திறந்து விட்டுருக்காரு, கிளப்பை திறந்து விட்டுருக்காரு. டிரைவர் அது அவங்க அங்க கூட்டிட்டு போகக்கூடிய டிரைவர் நமக்கு தொடர்பு கொண்டு சொல்றாரு, இந்த மாதிரிலாம் அனாச்சாரம் நடக்குது, இஸ்லாத்துக்கு முரணாக எதிராக இங்கே நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. அப்ப இதுக்கு என்ன சொல்ல வரீங்க நீங்க? அப்போ ஏத்துக்கலாமா? நீங்க கூத்து கும்மாளம் ரெக்கார்ட் டான்ஸ் எல்லாம் சரின்னு விளங்கிடலாமா? அப்ப நபிகள் நாயகத்துக்கு பின்னாடி வந்தது நபிகள் நாயகம் தடுத்தது. அப்ப நபிகள் நாயகத்துக்கு பின்னாடி வந்தது பிரச்சனை இல்லை, பின்னாடி வந்து நபிகள் நாயகம் சொன்னதா இருக்கணும். நபிகள் நாயகம் தடுத்ததை பின்னாடி ஒருத்தர் செஞ்சாருன்னா, ஒரு ஆட்சியாளர் செஞ்சாருன்னா அது வந்து இஸ்லாத்தினுடைய ஆதாரம் ஆயிருமா? சவுதியை காட்டு தான் தப்பிக்க போறீங்க மறுமையில, நரகத்துல நீ உங்களை காத்துக்கிறதுக்கு மதினாவில் அந்த அந்த நாட்டினுடைய கவர்மெண்ட் சொல்றதான் நீங்க தடுத்து. அப்ப இன்னும் சொல்ல போனா அங்க போனோம்னா தாயத்தை கட் பண்ணுவாங்க. அங்க போன உடனேயே தாயத்தை கட் பண்ணுவாங்க. நீங்க மௌலுது ஓத முடியாது, அங்க சந்தன கூடு எடுக்க முடியாது. இப்ப சொல்லுங்க, இப்ப அங்க சந்தன கூடு இல்ல, இப்ப இங்க உள்ள தர்கால உள்ள சந்தன கூட போய் தூக்கி தூர போடுங்க பாப்போம், தூக்கி வீசுங்க பாப்போம். சொல்லு, நீங்க செய்ய முடியுமா? அங்க ரெக்கார்ட் டான்ஸ் இல்லை, நான் சொன்ன எதுவுமே அங்க அலுவா அலுவா பூந்திலாம் இங்க விற்கிறீல்ல, ரெக்கார்ட் டான்ஸ் வலையெல்லாம் போட்டுறீல்ல, இங்க இங்க பாத்தியா சோறுலாம் ஓதி கொடுக்குறீல்ல, அங்க பாத்தியாலாம் கிடையாது. இந்த அடாத்து அநியாயத்தை பாத்தியா அப்படின்னு சொல்லி அங்க கையை தட்டி விடுவாங்க, கையில வெட்டி விடுவாங்க. கையை தட்டி விடணும், கயிறை வெட்டி விடணும். சொல்லுங்க, கையேந்தினா நபிகள் நாயகத்துல போய் கையேந்தினா தட்டி தான் விடுவாங்க. அங்க போலீஸ் சுத்தி நிப்பாட்டி வச்சிருக்காங்க. போய் மக்கள் ஷிருக்குன்னு சொல்லுவாங்க, ஷிருக்கு இணை வைப்பு, மக்காவில போய் கையேந்துங்க அப்படின்னு தான் அங்க உள்ளவங்க சொல்லுவாங்க. இப்ப அங்க மாதிரி இங்க செஞ்சு காட்டுங்க பார்ப்போம். நீங்க சவுதி உண்மையிலே பின்பற்ற ஆளா இருந்தா சவுதியில சவுதியில உடனே பூசி வச்சிருக்காங்களா, இதுவே ஆதாரம், இதுவே முதல் தர்கான்னு சொன்னீங்கன்னா அங்க பின்ன அங்க இதெல்லாம் செய்யறாங்கள செய்ய பார்ப்போம், செய்ய முடியாது. அப்ப என்ன நீங்க சொல்ல வர்றீங்க? அப்ப சவுதியில வந்து செஞ்சு நபிகள் நாயகத்துக்கு பின்னாடி செஞ்செல்லாம் ஆதாரமாகாது, இது ஒரு விஷயம். அப்படி நீங்க நடைமுறைப்படுத்தணும்னா அப்ப நான் சொன்னதுக்கப்புறம் சவுதி நடைமுறைப்படுத்துறப்ப கிளாபர் டான்ஸ் எல்லாம் கிளப்பு கிப்பு எல்லாம் ஓப்பன் பண்ணுங்க, தர்கா பக்கத்துல பண்ணுங்க பார்ப்போம், முடியாதுல்ல. அப்ப இதுதான் வந்து நீங்க ஆதாரமா நீங்க பார்க்க. அப்ப நபியினுடைய சொல் செயல் அங்கீகாரம் தான் நபிக்கு பின்னாடி வந்ததெல்லாம். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே வந்து மறுமை நாள்ல கௌசர் தடாகத்துல தண்ணி அள்ளி கொடுக்கப்படுகிறது. தண்ணி அள்ளி கொடுக்கப்படும் போது சஹாபாக்கள் தடுக்கப்படுகிறார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அசஹாபி அசஹாபி, அதோ என்னுடைய தோழர்கள், அதோ என்னுடைய தோழர்கள்னு சொல்றாங்க. உடனே அங்கிருந்து அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் கூறப்படுகிறது, நீங்கள் உயிரோடு இருக்கும்போது உங்களை சரியாக பின்பற்றினார்கள், நீங்கள் மரணித்த பிறகு அவர்கள் வேறு வழியை தேடினார்கள், ஆகையால தான் வந்து அவர்களுக்கு அந்த தண்ணி தடுக்கப்படுகிறது. அப்ப நபிகள் நாயகத்துக்கு பின்னாடி வேறு வழியை தேடினவர்களே சஹாபாக்களாக இருந்தாலும் சரி அவர்களுக்கு தண்ணி கிடையாது மறுமை நாள்ல. அப்ப இரண்டு ஒட்டகப்போர் நடந்துச்சா இல்லையா? அப்ப ஒட்டகப்போர் நடக்கும்போது இரண்டு தரப்புலையும் வெட்டி கொண்டு இறந்தார்களா இல்லையா? நபிகள் நாயகத்துக்கு பின்னாடி இருந்தது தானே. நபிகள் நாயகம் ஒருவருக்கு ஒருவர் வெட்டிக்கிறாரியே அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிச்சாங்களா இல்லையா? ரத்தம் சிந்திக்கிறாரேன்னு எச்சரிச்சாங்களா இல்லையா? ஆனா நபிகள் நாயகத்துக்கு பிறகு இதெல்லாம் நடந்துச்சா இல்லையா? இன்றைக்கு சியா சன்னின்னு பிரிவு ரெண்டா போச்சா இல்லையா? இஸ்லாத்துல பிரிவு கிடையாது, சன்னி சியா அப்படின்னு சொல்லி பிரிவு ஆனிச்சா இல்லையா? ஈரான் ஈராக்கில் அந்த கூட்டம் அதிகமா இருக்கா இல்லையா? சென்னையில கூட சியா பிரிவு இருக்கா இல்லையா?
அப்ப இதெல்லாம் இதெல்லாம் சஹாபாக்கள்ல இருந்து பின்னாடி தவறாக பின்பற்றி வந்தவர்கள் தானே. அப்ப பின்னாடி செஞ்சதை எப்ப வெட்டிக்கிட்டாங்க? அப்ப இல்லை இல்ல, நபிகள் நாயகம் தட அன்பையும் பாசத்தையும் நேசத்தையும் நபிசுல்லாசன் விதைத்தார்கள். போர்ல மட்டும்தான் அவங்க என்ன செய்யணும், வாளேந்தி போர் செய்யணும். ஆனால் சஹாபாக்கள் போர் செய்தார்களா இல்லையா? ஆகையால இந்த விஷயத்தை நீங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆதாரம் என்பது அண்ணல் நபி நாயகம் தானே தவிர இந்த மாதிரி ஆட்சியாளர்கள் நமக்கு ஆதாரம் கிடையாது என்பதை நீங்கள் தெல்ல தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இது ஒரு விஷயம். அடுத்து என்னன்னாக்க, தர்காவில் இருப்பது கபர்ஸ்தான், கபர்ஸ்தானில் இருப்பதும் கபர்தான், தர்காவில் இருப்பதும் கபர்தான், அவுலியாக்கள் வலிமார்கள் கபர்ஸ்தானில் இருந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் என்ன செஞ்சிருக்கிறாருன்னா கமெண்ட் போட்டிருக்காரு. ரெண்டுமே ஒண்ணுதான்ப்பா, ஏப்பா போட்டு குழப்பிக்கிறிய, அது எப்படி புலியும் பூனையும் மீசை இருந்தனால ஒன்னாயிருமா? கோடு போட்டுக்கிட்டா பூனை வந்து புலியாயிர முடியுமா? கழுதையும் குதிரையும் ஒன்னாயிர முடியுமா? தோற்றத்துல ஒரே மாதிரி இருக்கிறதுனால. அப்ப இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஆதாரமா எடுத்துக்கிற கூடாது. எதுக முனையா பேசுறதுலாம் ஆதாரமா எடுத்துக்கிற கூடாது. நம்ம குரான்ல இருக்குதா, நவீன நாயகத்துடைய போதனையில இருக்குதா அப்படிங்கிறத தான் நம்ம ஆதாரமா எடுத்துக்கிறோமே தவிர இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம என்ன செய்யக்கூடாது, ஆதாரமா எடுத்துக்கிற கூடாது. அதே மாதிரி என்னன்னா, ஒருத்தர் தமிழ் பற்றாளர் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அரேபியாவுக்கும் உனக்கும் எந்த சம்பந்தம் இல்லை, அதே மாதிரி உன்னுடைய இனம் வேறு, நீ தமிழ் இனம், மதவெறியே இருக்காம நீ தமிழ் அன்பு செலுத்த உன்னுடைய உன்னூறு மதமான இந்து மதத்துக்கு மக்களை நோக்கி நேசி வாழ ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள நம்ம பற்றி உனக்கு எதுவும் தெரியாது. அதே மாதிரி கிறிஸ்தவர்கள் இப்படி நிறையா இப்படிலாம் எழுதியிருக்காரு. அப்போ இதெல்லாம் புத்தகம் தானே, புத்தகத்தை பார்த்து எழுதுனால நீங்கள் எந்த அடிப்படையில் நம்புறீங்க? ரோம கிறிஸ்தவர்கள் அவங்க அவங்களும் தமிழர்கள் கிடையாது. இயேசு இயேசு வந்து யூதர்களுக்காக போராடினார், அவர் படுகொலை செய்யப்பட்டார். இஸ்லாத்தின் நம்பிக்கை அவர் படுகொலை தான் செய்யப்படவில்லை. அப்போ இதெல்லாம் சொல்லி நீ தமிழ் மதத்துக்கு வா, நீ தமிழங்கிறதுக்கு வா, இதெல்லாம் வந்து நாங்க எப்படி நம்புறோம் எப்படின்னா, அஃபலா எதை தப்பரோனர் குரான், இந்த குரானை நீங்கள் சிந்திக்க வேண்டாமா? சிந்திங்கன்னு சொல்லக்கூடிய ஒரே மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் தான். நாங்க சிந்திச்சு நம்புறோம். இறை தூதர் வந்து சொல்றாங்க, இந்த போதனையை நான் அல்லாவிடமிருந்து வந்ததுன்னு சொல்றாங்க. இதை அறிவுபூர்வமாக யோசிக்கிறோம், அறிவியல் பூர்வமாக யோசிக்கிறோம். இதை வந்து எல்லாத்தையும் நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்குறோம். இந்த இந்த குரானை நம்ம என்ன செய்யறோம்னா டெஸ்ட் பண்ணி பார்த்து இது கண்டிப்பாக இறைவனிடமிருந்து வந்ததுதான் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து விளங்கி தான் நம்புறோமே தவிர கண்மூடித்தனமா நம்பலை. அதை முதல்ல நீங்க தெள்ள தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி இப்போ நம்ம என்ன கேட்கிறோம்னா, இந்து மதத்துக்கு வாங்குறீங்க, இந்து மதத்துக்கு வந்தா என்ன, மீனாட்சிபுரத்துல கேள்வி கேட்டாங்களா இல்லையா? பதினேழு பேர் இறந்து, அதாவது சுவர் இடிந்து கோயம்புத்தூர்ல இறந்து போனாங்களா இல்லையா? அதுக்கு யாருமே வரல. அப்ப இஸ்லாத்துக்கு தழுவினார்கள். இங்க இங்க அதை சாதிச்சுவர் இடிஞ்சு விழுந்து இஸ்லாத்தை தழுவும் போது அவரிடம் கேள்வி கேட்கிறார்கள், நீங்க எதுக்காக வந்தீங்க, இங்க சமத்துவம் இல்லை, சரி நீங்க திரும்ப இந்து மதத்துக்கு வந்துருங்க, இந்து மதத்துக்கு வந்துருங்கன்னா உங்களுக்கு காசு தரேன், பணம் தரேன், எனக்கு மரியாதை தருவீங்களா, சமமா பார்ப்பீங்களா? இங்க நான் இமாமா நின்று தொழுகை நடத்தலாமே. அப்ப அவர் கேட்கிறாரு, சங்கராச்சாரியார்னு சொல்றீங்க, அதே மாதிரி வந்து ஐயர்னு சொல்றீங்க, அவரும் ஆனா ஐயரா மாறுறேன், என்னை மாத்துவீங்களா?
துப்புரவு தொழில் செய்யக்கூடிய ஒருத்தர் ஐயரா மாறினா நீங்க ஏத்துக்கிறீங்களா அப்படின்னு அவர் கேட்கிறாரு. இன்னைக்கு நாங்க இந்துல இருந்து இஸ்லாத்துக்கு மாறினா முஸ்லீமாக ஏற்றுக்கொள்கிறார்கள். அதே மாதிரி தொழுக வைக்க முடியுது, தொழுகவும் முடியுது, ஒரே டம்ளர்ல வாய் வச்சு தண்ணி குடிக்க முடியுது, ஒரே தட்டில் உட்காந்து சாப்பிட முடியுது, ஒரே கக்கூசுல உட்காந்து சங்கராச்சாரியார் கக்கூசுல உட்காந்து நான் நான் போய் போய் டாய்லெட் போக முடியுமா? முடியாதுல. நான் வந்து ரெஸ்ட் ரூம் போக முடியுமா? முடியாதுல. அதுவே முடியாது. இங்கே தொண்ணா உட்காந்து சாப்பிட்றாங்க, அங்கே இயற்கை தேவையை கழிக்க முடியாது, அதுல அவர் போக மாட்டார், தீட்டு போட்டுரும். அவர் கேட்கிற கேள்விக்கு அவங்களால பதில் இல்லை. நான் வந்தேன்னா என்னை எங்கே கொண்டு வைப்பிய? நான் ஐயரா மாறுறேன், நான் வந்து மாற விரும்புறேன், பிராமணரா மாற விரும்புறேன், என்னை மாத்துவீங்களா, ஏத்துக்கிறீங்களா? பதில் இல்லை. அதுக்குத்தான் நாங்கள் இந்த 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 மார்க்கத்தை தழுவணும். சமத்துவம் இருக்கிறது, சகோதரத்துவம் இருக்கிறது. அறிவுபூர்வமா சிந்திச்சு பார்த்தாலும் சரியா இருக்குது, உணர்வுபூர்வமா சிந்திச்சு பார்த்தாலும் சரியா இருக்குது, குர்ஆன் ஹதீஸை ஆய்வு பண்ணி பார்த்தாலும் சரியா இருக்குது. எதுவை கொண்டு உரசினாலும் சரியான முறையிலே இது இருப்பதால் தான் இஸ்லாத்தை அந்த மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அதுல இருந்து வந்தவங்க தான் எல்லாருமே. அப்ப நீங்க இந்து மதத்துக்கு வானா நீங்க இதில் எதுல கொண்டு வைப்பீங்க? அவங்க சகோதரர் கேட்ட கேள்விக்கு, அதாவது சசிகுமாருங்கிறவரும் அந்த கேள்வியை கேட்கிறாரு. அப்ப அது உங்கள்கிட்ட உங்க மதத்தில் உள்ளவர் கேட்கிறார், பதில் இருக்குதா? அப்ப நாங்க ஏன் இதுல இருக்கோம்னா நீங்க முதல்ல குர்ஆனை வாங்கி படிங்க, தவறு இருந்தா சொல்லுங்க. இப்படி அதிகமான பேர் குற்றம் சொன்ன பேர், குறை சொன்ன பேரெல்லாம் இன்றைக்கு குர்ஆனை வாங்கி படித்து இஸ்லாம் தான் சரியான மார்க்கம் என்று ஏற்றுக்கொள்கிறார்கள், அல்லது விமர்சனம் வைப்பதை தவிர்த்துக் கொள்கிறார்கள். விதண்டாவாதமா நான் முடிச்ச முயலுக்கு மூணு காலம் தான் சொல்லி கத்திட்டு கிடக்கலாம், அதுக்கு ஆளுக்கு ஆளுன்னு கத்தட்டும், அது கத்தட்டும், கணக்கட்டும், குறைக்கட்டும், அதை பற்றி கவலை இல்லை. உங்களுக்கு டவுட்டா இருந்துச்சு அப்படின்னா நீங்க நல்லா சிந்திச்சு பாருங்க, மனித குலம் எப்படி பெருகியது, குழந்தை எப்படி உருவாகிறது, இதெல்லாம் இதெல்லாம் வந்து சயின்ஸ் ரீதியாக உள்ள கேள்வி. இதுக்கு பூராமே இஸ்லாத்தில் ஆயிரத்தி நானூறு நீங்க சொல்றீங்களா ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி, அதுக்குள்ளே பதில் இருக்குது. அப்ப ஆகையால தமிழ்ங்கிறது ஒரு மொழி, என்ன நம்முடைய சொல்லை கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு கருவிதானே தவிர, நம்ம மெசேஜை பரப்பக்கூடிய எடுத்து கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு கருவிதானே தவிர, நம்ம அதை வைத்து கொண்டு சிறந்ததுனாக்க இந்தியாவில் ஹிந்தி பேசக்கூடிய அவன் சிறந்ததுங்கிறான்ல, மலையாளம் மலையாளம் பேசக்கூடிய அவங்க சிறந்ததுங்கிறாங்களே, அதுக்கு போயிருமா? என்ன நீங்க சொல்ல வர்றீங்க? அப்ப லா ஃபதுல் அரபியின் அலா அஜமீன், மொழியால் யார் சிறந்தவரும் இல்லை, உயர்ந்தவரும் இல்லை, தாழ்ந்தவரும் இல்லை. அரபி பேசக்கூடியவராக இருந்தாலும் சரி, அரபி அல்லாதவராக இருந்தாலும் எல்லாமே சமம். மனிதன் அடிப்படையில் எல்லாமே எல்லாம் ஒரு. நீங்கள் கேள்வி வைக்கக்கூடிய நீங்க அண்ணன் தம்பி, நம்ம மாமன் மச்சான், அப்படி விருப்பம்னா ஏற்க, இல்லைன்னா மறுங்க, அதை பத்தி பிரச்சனை கிடையாது. ஆனா அது தவறு அப்படின்னு நீங்க கூப்பிடுறதுக்கு காரணம் இருக்கணும், நாங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும், இதுதான் காரணமே தவிர. ஆகையால தர்காவாதிகளுக்கும் சரி, இல்லை இதே போன்று தவறான புரிதல்களை என்ன ஏற்றுக்கொண்டு கேட்க கேள்விகள் கேட்கக்கூடிய குமார் அவர்கள், சசிகுமார் அவர்களுக்கும் சரி, இதை பதிலாக சொல்லிக் கொள்கிறோம். வாஹிரதோனான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.